ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் ஒருவனை கூட காணவில்லையே. எதிர்பார்க்க வாடா சீக்கிரம்.
வந்துட்டாரா?
அப்படின்னு
சாவி
மனத மீனாத
போடு, அது ஒரு டான்ஸ் ஆட்டம்.
வாய போனையத்தான் வச்சு கட்டி எடுக்கணும் செல்ஃபி. வாடி வாடி குல்பி குல்பி வாய போனையத்தான் வச்சு கட்டி எடுக்கணும் செல்ஃபி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
மணிமா பாருதான்.
உட்காந்து தல, அங்கே உட்காந்துக்கோ.
திருப்பி அடியா.
உட்காரு உட்காரு, டயர்டா இருக்கு போகுது.
அம்மா துண்டுல என்ன பேசுறது? எவ்வளவு பேர் அமர்ந்திருக்காங்க?
உட்காந்து விடுதல அடிக்கிறிய குத்துற, அந்த குத்து குத்துற.
அசிங்கமான வார்த்தை பேசுற.
என்ன பண்ணா?
என்ன பண்ண? எங்க போற? மேல ஏறி சீக்கிரம் இறங்கி வந்த பட்டு எடுத்துருவேன்.
நான் என்ன பண்ண சொல்ல?
என்ன வார்த்தை பேசுற?
நான் என்ன பேசுனா?
என்ன கேக்குறீங்க? வாடா சீக்கிரம்.
கபில்னு பூந்துட்டேன்,
பேசலாமா?
கீழே இறங்கிட்டுனா
இறங்கிட்டேனா? மேல
இந்த மூஞ்சி அப்படி பாரு, சனக்காரங்க சூத்தாட்டம்.
சரி வா.
ஏய் வாத்த ஆட்டோ வர முடியாது பட.
ஆட்டாட்டா வர முடியாதா?
ஏய் வாத்த வர முடியாது பட.
என்ன வார்த்தை பேசி பாரு? தம்மா துண்டு இல்லாத. ஏய் எங்க போறாங்க?
என்ன
ஆட்டோ ஓட்ட போறா? ஆட்டோ ஓட்ட வர முடியாதா?
ஆட்டோ ஓட்டம் இல்லடா, லாரி ஓட்டம். மூஞ்சி அப்படி பாரு.
ஆட்டு மேய்க்க வர முடியாது. என்னடா பேசுற? வா சீக்கிரம் மேலே ஏறி வா.
ஏய் வர முடியாது பட.
அம்மா துண்டு இல்லையா? டேய் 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 கல்ல கீழே போடு.
என்னடா என்ன
என்னடா தேவையா பசங்களை கத்தி நடக்கிறீங்க?
வாடா சீக்கிரம்.
என்னடா பண்ண பாடு
பாடு ஒரு அடி.
பாரு,
யாரு பாடு? யார பாடுற?
சும்மா அடிக்காத. டேய்,
வந்தவன கல்ல தூக்குற.
சாப்பிடுறா சாப்பிடுறா, மத்த மாதிரி சாப்பிடு.
அவர் அன்னதானம் போட்டுக்கிறாரு, நான் சாப்பிட இந்த மூஞ்சாட அன்னதானம் போடும். எதனா கோயில்ல அது வாயில போட்டுவா பாடு.
ஓ நல்லா இறஞ்சிரு.
டேய் டேய் வாடா, டேய் வாடா. அம்மா
படு ஒருத்த நான் வந்தது வர அம்மானு சூத்த பாட்டு கேட்கிறேன். என்ன நினைச்சுக்கிறீங்க?
உன்னை மட்டும் தானே வாங்குறான், நான் வாங்கல.
ஒருத்த நீ வாங்கடா.
வாங்கல.
கேட்கறான் நான்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆமாங்க, எதுக்கு வந்து
டேய் வாழைக்கரை வளரக்கரை
ஒருத்த பேசாத பிச்சை அறுத்துருவேன்
என்னத்தா
என்னடா பண்ணுவ?
இருக்கிறத.
உங்க அம்மா இல்ல என்ன
என்ன
ஏய்
என்ன மச்சான் அடிப்பான்?
சதாத்தா
நான் மச்சான் உனக்கு.
தாலி அறக்கும், தாலி அறக்கிறேன்.
நான் மச்சான் உனக்கு. அவன் கலர் அவன் கேட்டானா கேட்டானா மச்சான்.
போடாங்க போடா வாராயிரம். வாழைக்கரை வளரக்கரை
பார்த்தா பேசாத சூத்த அறுத்துருவேன். பார்த்தா அந்த பண்ணு சூத்த அறுத்துருவேன்.
ஜாம தறி துண்ணு.
டேய், எதுக்கு வந்தீங்க?
ஏய் அவரு சர்வீஸ்
டேய் கூப்பிடுறாரு பாரு.
அதுதான்.
கல்ல தர்றான்
போடு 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 போடு. ஏசிஎஸ் ஏசிஎஸ் இது போடு போடு.
டேய் எங்க வா, இங்க வாயா
ஒருத்தன்னா அதோ பேர் கல்லுங்க தான் போட்டு கல்லுங்க தான்டா போட்டு போய்க்கிறான்.
மச்சான். எவனோ நம்மளுக்கு ஏவல் வச்சுக்கிறான்.
எதுக்கு வந்தீங்க? மச்சான் ஐயோ எப்ப மச்சான் எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாட தானே கொண்டு வந்த ஓட்ட இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமா, பாருடா மோதான்றா.
என்னடா என்ன
உங்க அம்மால
டேய், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல, பணம் குத்துக்கிறேன், பணம் கட்டு கட்டா.
யாருக்கு வாத்தா உங்க அம்மான்னு கேக்குறா. எந்த பாடுற பணம்
நீ தானே கூட சொன்ன, கட்டு கட்டா.
நான் ஓ பாடு வம்பு வச்சுக்க போறேன்.
பணத்தை வாங்கிறேன், மரியாதை சொல்லுவாங்க.
தாத்தா இங்க பெரிய பிரச்சனை எனக்கு, நீ உள்ள போய் போ. பெரிய பிரச்சனை எனக்கு இங்க.
என்ன பணம் கொடுத்துட்டா அவனுக்கு?
எவ்வளவு கொடுத்த?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
சில்றியா ஒரு ரூபா நோட்டு.
நான் தரமாரியா தூக்காங்க
டேய், பணத்தை இங்க வச்சு போய் பொறுக்கு போ.
பணம் வாங்கினதானே?
டேய் பணத்தை யாராண்ட கொடுத்த?
பாரா மிரட்டுறான், பணத்தை வாங்கினேன்.
என்ன உங்க அம்மா
என்னடா
டேய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவன் மம்மானத்துல கொடுத்தேன்.
உங்க அம்மாவோட கொடுத்தாங்க நம்ம பணத்தை?
எங்க அம்மா வேண்டாம் பணத்தை எங்க அம்மா வேண்டாம் தானே கொடுத்த?
ஆமாண்டா.
ஒருத்த அவளுக்கு கொண்டு நச்சுடா.
டேய் டேய்
ஐயோ டேய்,
என்ன ஏய் குண்டை நச்சுக்கோ.
உங்க அம்மாவியா? உங்க அப்பா போய் எங்க அடிக்க?
என்ன வார்த்தை பேசுறேன்? பணத்தை அங்க கொடுத்துட்டு என்ன வந்து அடிக்கிறேன் கேக்குறான். அவனை போய்
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
வாய மூடு, அமைதியாரு. டேய், இவ்வளவு கௌரவமா போறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன சொல்ல தெரியும்?
அடங்கொத்த கேட்டா போடுற கேள்வி.
பாரா, இதுக்கு போட்டான்.
வாடா அதுதான் என்ன இப்போ
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
கலைதேவி நாடக மன்றம். ஆ மச்சான், வேஸ்ட் தான் மச்சான். யார் இவ்வளவு தூரம் வந்து நம்ம ஆடலன்னா எவன் அடிச்சா நம்மள
டேய்,
ஆயிரத்தெட்டு தொழில் தெரியுமா அவருக்கு?
அவர் வாத்தியாருக்கு தெரியும். வாத்தியாரே அவர் பையா
சரி, ஏதாவது ஒரு தொழில் சொல்ல சொல்ல.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம்
டேய், நான் யாரும்
போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். எவன நல்லவன் நினைச்சு நாங்க சேர்க்கிறோமோ அம்மா
கண்ணு அங்க போய் இங்க வருது. கண்ணு இருக்காது மாவன, நோண்டிடுவேன்.
அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
சொல்லடா போடா
முக்காத மூத்திரம் பேச்சுப்பு
சொல்ல.
உள்ள 200 லைட்டுக்குது பார்த்து.
என்னடா மென்டல் மாதிரி சுத்தி கிடக்குறா?
என்ன வேலை தெரியும்? சீக்கிரம் சொல்றா, சீக்கிரம்.
என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும் தானே? என் சிசிய பிள்ளை கேளு.
அடே ஏய், யாரா சிசியா?
ஏ உன்னதான்
நீ குரு, நான் சிசிய.
அவன் சிசி நான் உனக்கு.
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த ஒரு வருஷமா தான் இந்த கலைதேவி நாடக மன்றத்துல நாடகம் ஆடுகிறேன்.
இந்த ஒரு வருஷமா?
அதுக்கு முன்ன
அதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி
என்னது?
என்னது?
மம்மல தொம்க்குன்னு வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வாரமோ வாங்கலம்மா.
என்ன வேலை?
ஓ மரகரா.
வாட்டமா தெரியுமா?
தல வந்து அவர் என்ன பண்ணிட்டு தல வந்தாச்சுல.
என்னடா வேலை இது?
அவர் என்ன பையன் வித்தாரா? சப்போட்டா பையன் வித்தாரா?
சப்பட போய் ஐயோ ஐயோ.
என்ன வேலை இது?
ஓ, பம்பையில சிலம்பாடி இருந்தேங்க.
என்ன வேலை இது? பம்பு இல்லையா?
சிலம்பாடி இருந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்.
ஆடா டேய் மண்டில,
நானா மென்டல் கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கின்னு எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு. ஐயா மென்டல் நம்பர் 1,
நம்பர் 1 தானே?
நீ நம்பர் 2, நான் 3.
நீ மூணு.
மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு?
யார் அது?
டேய்,
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி போட்ட.
தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து
என்ன கடைப்பா?
சாராய கடை
சாராய கடை. உடம்பு நல்லா இருக்குதா?
நான் பார்த்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஓட்டு கோயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க வச்சிருக்கோம்.
தேவையான உனக்கு.
சாராய கடை வைப்பாராம்.
ஏய், நான் பார்த்துக்கிறேன். அந்த நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு. உனக்கு அருமையான தொழில்.
டேய் போயிடா. அருமையான தொழில்
3.5 லட்சத்தை கட்டிட்டு போலாம்.
என்ன தொழில்? எனக்கு சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகட கடை பொறுத்த கூட வந்து.
அந்த காரி முடிஞ்ச வேலை எனக்கு.
நல்ல வேலை மச்சான்.
ஏய், நல்ல வருமானம்.
சரி, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
டேய்
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்திரது மாத்திர எதுவும் கிடைக்கலடா.
நக்கு.
உம்மால நக்கு, உம்மால திருப்பி திருப்பி நக்கு.
வணங்க, நான் அடிக்கவே மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு இந்த அவனை கூட சொன்னதான் வருவேன்.
கீழே போட்டு. டேய் மெண்டல, அவனை கூப்பிடலாம்.
ஒன்னா நம்பர் மெட்டல் நீ. என் தங்க வாடா, என் சேட்டு. அப்ப அப்ப
என்ன வேலை இது?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
சப்ப வராது நமக்கு. இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
மெட்ராஸ் கூத்தாடு வந்துக்கிறோம்.
பொத்தாமரை குளம் வந்து,
எங்க வந்துக்கிறோம்?
பொத்தாமரை குளம்.
ஏன்டா பாடு?